ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shakti tailoring house. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸும் உங்களுக்கு ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். இந்த லைனிங் ப்ளவுஸ்னோட அளவு பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சு, சரிங்களா? 34 inch diamond neck already cut பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைமண்ட் நெக் கட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் Blouse cutting அப்படின்ற டைட்டிலில் இருக்கும், போய் பாருங்கள். நல்லா ஈஸியாக புரியிற மாதிரி நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம். அதனோட நல்ல பகுதி இது. அடுத்து லைனிங் கிளாத் எடுத்துக்கிறோம். அது மேலே இப்படி வைங்க. கரெக்டாக எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு கையில் வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க, கச்சிதமாக வச்சு பிடிச்சிக்கோங்க. பின் பண்ணுறவங்க அங்கங்கே பின் பண்ணி வச்சுக்கோங்க. பின் பண்ண தேவையில்லைன்றவங்க நீங்கள் அப்படியே கூட ஸ்டிச் பண்ணலாம், சரிங்களா? புதுசாக தைக்கிறவங்க பின் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? கரெக்டாக இருக்குது எல்லாத்தையுமே. இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சில் தையல் கொண்டுட்டு வரேன். ஓகே, அந்த நெக் பேட்டர்ன் எப்படி இருக்குதோ அதே மாதிரி 1/4 இன்ச்சு தையலுக்குள்ளே 1/4 இன்ச் மட்டும் விட்டு தைங்க. இந்த கார்னர் வரும்போது ஊசியை உள்ளே குத்தி துணியை திருப்புங்க. அப்படி திருப்பும்போது தான் உங்களுக்கு அந்த கார்னர் வந்து கரெக்டாக நல்லா வரும். அதே மாதிரி ஊசி இப்படி உள்ளே குத்தி நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்புறத்துக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஓகே, இப்போது இது பண்ணியாச்சு. அடுத்தது திருப்பி தைக்க போகிறோம். திருப்பி தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கட்டில் ஒரு கட்டு, இங்கே இந்த ஓரத்தில் ஒரு கட்டு, அடுத்தது இந்த ஓரத்தில் ஒரு கட்டு, இந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு இப்போ இந்த லைனிங் துணியை இந்த மாதிரி உள்ளே திருப்பி நகத்தில் நல்லா ஒரு கீறல் போட்டு விட்டுடுங்க. எல்லா பக்கமுமே நல்லா கீறல் போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பதிஞ்ச மாதிரி வரும் நெக் பேட்டர்ன், சரிங்களா? ஒட்டாச்சு. இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பி லைனிங் கிளாத்து பெருசாக வெளியில் தெரியக்கூடாது, அந்த மாதிரி வச்சு இப்படியே இந்த எட்ஜில் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வருவோம். நல்ல எட்ஜில் தைக்கிறேன் நான், பாருங்கள். இந்த எட்ஜில் நல்லா துணி இருந்தால் கூட இழுத்து விட்டுக்கோங்க. படிமான தையல், கழுத்துக்கான படிமான தையல் நம்ம போடுறோம். கார்னர் வந்தோடனே அதே போல் திருப்பி நிறுத்தி திருப்புங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சைடு இதை நகத்தில் கீறி விடவே இல்லை, இன்னொரு வாட்டி கீறி விட்டுக்குவோம். நல்லா பதிஞ்ச மாதிரி இருக்கும். கீறி விட்டுட்டு தேய்ங்க. முடிச்சிட்டோம். இப்போ இந்த ஷோல்டர்கிட்டையும் ஒரு தையல் இப்படி போட்டுடுங்க. ரெண்டு சைடுமே ஷோல்டர் பகுதியில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம கீழே இடுப்பு பகுதியை மடக்கி கொடுக்கணும். இந்த ப்ளவுஸுக்கான உயரம் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம் நம்ம. இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்து கரெக்டாக தான் அளந்துருக்கோம். இருந்தாலும் தைக்கும் போதும் புதுசாக தைக்கிறவங்க நீங்கள் அளந்து பார்த்துக்கிட்டே தேய்ங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போது உயரம் எவ்வளவு அப்படின்றத பார்த்தோன்னு சொன்னால் 13.75 இருக்குது. தையலுக்கு அரை இன்ச் வேணும். அதோடு சேர்த்துனா 14.25, 14.25, 14.25. இதுதான் உங்களுக்கு நம்ம மடக்கி கொடுக்க வேண்டிய இடம், இந்த இடம். அதனால் கரெக்டாக தான் வெட்டியிருக்கோம். இதிலிருந்து இதை மடக்கி கொடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி மடக்கி ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். 1.5 இன்ச் விடுங்க மடக்கி தைக்கிறதுக்கு. கட்டிங் பண்ணும்போது கட்டிங் வீடியோஸ் நிறைய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் இருக்கும், பாருங்கள். உங்களுக்கு எப்படி கிராஸ் கட்டிங் கட் பண்ணணும் அப்படின்றது நிறைய அளவுகள் இருக்கும், 30லிருந்து இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி இருக்கும். எல்லா வீடியோஸையுமே உள்ளே போய் பாருங்கள். இப்போ நம்ம மடக்கி தைச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடுப்பு பகுதியில் இருக்கிற டாட் பிடிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த முதுகு பகுதியிலிருந்து சென்டர் இந்த இடத்துல ஒன்று, அதே மாதிரி இந்த சென்டரில் ஒன்று, இந்த மாதிரி பிடிக்கணும். இது எப்படி பிடிக்கணும்னா இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு விட்டு வர வர 4 இன்ச்சு உயரத்துக்கு இதனோட உயரம் இருக்கணும். இந்த மாதிரி டக் பிடிக்கணும். இந்த இடத்துல இப்படி மடக்கிக்கோங்க, இப்படி எடுத்துருங்க. கீழே இப்போ மடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 1/4 இன்ச், இந்த பக்கம் 1/4 இன்ச் இருக்குது, மொத்தமாக அரை இன்ச் இருக்குது. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுங்கள். கெட்டி தையல் போட்டுடுங்க. போட்டுட்டு 4 இன்ச் உயரத்துக்கு கொண்டு வந்துடுங்க. பிசிறுகளை அப்பப்போ அப்பப்போ கட் பண்ணிடுங்க. அப்போ தான் ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நீட்டாக வரும். அதே மாதிரி இந்த பக்கமும் பிடிங்க. இந்த பக்கம் 1/4 இன்ச், இந்த பக்கம் 1/4 இன்ச் விட்டு கெட்டி தையல் போட்டு 4 இன்ச் உயரத்துக்கு இந்த டக்கு பிடிச்சாச்சு. இப்போது பேக் தட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? பேக் தட்டு வேலை ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிருக்கு. நம்ம இதை எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது ஃப்ரண்ட் தட்டு நம்ம தைக்கணும். இப்போது ஃப்ரண்ட் தட்டை நான் எடுத்துட்டேன். ஃப்ரண்ட் தட்டு எடுத்துட்டு அதே போல் நல்ல பக்கம், இதுதான் ப்ளவுஸ்னோட நல்ல பக்கம். இப்போது இந்த பக்கத்தில் இதை வச்சு அதே மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. வச்சு ஒரு தையல் 1/4 இன்ச்சில் கொண்டுட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடும் அதே போல் அடுத்த கழுத்து 1/4 இன்ச்சில் தைச்சிட்டு வாங்க. தைச்சிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரவுண்டு வளைவு வர்ற இடத்துல நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதை உள்பக்கம் திருப்புங்க. உள்பக்கம் திருப்பி நீங்கள் ஒரு நகத்தில் இந்த மாதிரி பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ படிமான தையல் போடுங்க. இந்த நூலை கொஞ்சம் இப்படி வச்சுட்டிங்கன்னா இப்படி இழுத்து இது கரெக்டாக இந்த இடத்துல வர்றதுக்கு இந்த நூல் வசதியாக இருக்கும். சரிங்களா? நூல் ஒண்டமாக கட் பண்ணாமல் அந்த இடத்துல நூல் இருந்துச்சுன்னா அந்த வளைவு அழகாக உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு இழுத்து கொடுக்கறதுக்கு அது வசதியாக இருக்கும். இந்த மாதிரி அதே மாதிரி இந்த சைடும் நம்ம பண்ணிடுவோம். திருப்பிடுங்க ப்ளவுஸை. லைனிங் கிளாத்து உள்ளே போயிடணும். இங்கே வச்சு இந்த இடத்துல இருக்கிற அந்த நூலை இழுத்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வளைவு வரும் அழகாக. இப்போது ஃப்ரண்ட்டுக்கு நெக் பேட்டர்ன் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கப் டாட் பிடிக்கிறது உங்களுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். இது 34 இன்ச்சுக்கான கப் டாட். ஓகேங்களா? 34. இப்போ இதுக்கு 34 இன்ச்சுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இங்கேருந்து ஒரு 3.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 2, 2.25 அவ்வளோ இருந்தால் போதும், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். 2.25 தான் வச்சுருக்கேன். உயரம் 2.75.
வச்சாச்சு. இப்போ இந்த ஸ்ட்ரைட் கோடு போட்டு நம்ம இந்த இடத்த இந்த மாதிரி டாட் பிடிக்கணும். இதிலிருந்து இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் இப்படி இப்படி வைங்க. மார்க்கரை டேப்பை இந்த இடத்த மார்க் பண்ணுங்கள். இந்த டேப் இந்த அளவு வந்து இங்கே வரணும், இந்த டாட் இங்கே வரணும். இதுவும் அப்படி தான், இது 1/4 இன்ச்சில் தான் வரணும், ரொம்ப ஜாஸ்தியாக வரக்கூடாது. சரிங்களா? அடுத்தது இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வச்சுக்கோங்க. இங்கே இந்த டாட் வந்து இந்த ரெண்டையும் பிடிச்சோம்னாவே இது தானாகவே அமையும். உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் இப்படி மடித்து பிடிங்க. கரெக்டாக பிடிச்சிட்டு கச்சிதமாக இப்படி பிடிச்சிட்டு இப்படி கிராஸாக கொண்டு வரணும் தையல் நீங்கள். சரிங்களா? இந்த டாட் பகுதி வந்து அவங்க அவங்களுக்கான கப் சைஸை பொறுத்து நீங்கள் டாட் பகுதியை தைக்கணும். சரிங்களா? பெரிய கப் சைஸாக இருக்கிறவங்களுக்கு நடுவில் துணி அதிகம் விடணும், கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கம்மியாக பிடிங்க. அந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? உயரம் 2.75, அதே மாதிரி இங்கே ஒரு 1.5 இன்ச் கேப்பில் இங்கே. சரிங்களா? இப்போ இந்த டாட்டை நம்ம சென்டர் டாட்டை நீட்டாக பிடிப்போம். துணி நேராக இருக்கணும். நம்ம தைக்கிறது வந்து இப்படி கிராஸாக இப்படி கொண்டு போய் வைங்க, இப்படி வைங்க. இந்த டாட் பிடிக்கும்போது இப்படி பிடிங்க டாட். 2 டபுள் தையல் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டாட்டு இது ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கேருந்து இப்படியே ஒரு 1/4 இன்ச்சில் தான் கொண்டு வர போகிறேன். உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. ரொம்ப அதிகமாக அந்த இடத்துல துணி பிடிக்காதீங்க, நல்லா இருக்காது. 1/4 இன்ச் மட்டுமே பிடிங்க. சரிங்களா? எப்போவுமே இந்த ரெண்டு தட்டையும் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு டாட் பிடிச்ச உடனே நமக்கு தானாகவே கப்போட பொசிஷன் வந்து கிடச்சிருக்கு. இந்த டாட்கான இது வந்து நம்ம தானாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா கரெக்டாக அமையும். அவ்வளோதான். அதுக்கு பெருசாக மார்க் பண்ணி பார்த்துட்டு தான் பண்ணணுமான்றதெல்லாம் இல்லை. உங்களுக்கு அதை நீங்கள் தூக்கி அதை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மடிப்பு கிடைக்கும். நீங்கள் அந்த இடத்துல டாட் பிடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துல பிடிக்கிறேன் நான். அவ்வளோதான். ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி கொடுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப கூர்மையாக ஷேப்பாக ரொம்ப கூர்மையாக இருக்காது. ஓரளவுக்கு கப் ஷேப் வந்து நல்லா கரெக்டாக கவராகி உட்கார்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இப்போது நம்ம ரெண்டு தட்டுக்குமே கப் டாட் பிடிச்சாச்சு. இதுக்கு பட்டி நம்ம அளவு எப்படி கணக்கு எடுக்கிறது அப்படின்னா, இப்போ பேக் தட்டை கையில் எடுத்துக்கோங்க. பேக் தட்டை கையில் எடுத்துகிட்டு இந்த ஃப்ரண்ட் தட்டை பேக் தட்டு மேலே இப்படி வைங்க. இப்படி வைக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேப் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த கேப்பு தான் பட்டியினுடைய அளவு. 3 3.5 வெட்டிக்கலாம். நம்ம இதை மடக்கி தைக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு இந்த இது வந்து வந்துடும். அளவு 3.5 இன்ச்சு, 3.75 இன்ச்சு அந்த மாதிரி வைக்கணும். ஆக உயரம் அதே மாதிரி நீளம் பார்த்திங்கன்னா 9.5 இன்ச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ப்ளவுஸ் மெட்டீரியலில் லைனிங் கிளாத்தில் எல்லாம் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ப்ளவுஸ் மெட்டீரியல். இதையே துணி நிறையா இருக்கிறதுனால நான் இதுலேயே 3 துணி கட் பண்ணியிருக்கேன். மூணையும் ஒன் பை ஒன்னாக மடித்து இந்த மாதிரி போடுறேன். இது என்னோடய ஸ்டைலில் நான் பட்டி வைக்கிற மெத்தடு. இந்த மெத்தடில் பட்டி வச்சா கீழே கப் சைஸ் கிட்ட நல்லா கிரிப்பாக பட்டி வந்து சுருண்டு நிற்காமல், சுருண்டுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஸ்டிப்பாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி வைப்பேன் நான். துணி இருக்கிறத பொறுத்து நான் பட்டி வைக்கிறது 2-3 விதங்கள் இருக்குது, சரிங்களா? இந்த மெத்தடில் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. ஒன்றா மடிக்கிறேன். இப்போது மூணாவது 2 3 தட்டு ஆயிடுச்சு துணி, சரிங்களா? இப்போ இது மேலே நம்ம லைனிங் கிளாத்தை வைக்கிறோம். வச்சு ஒரு தையல் 1/4 இன்ச்சில் ஒரு தையல் போடுறோம். தைச்சதுக்கு அப்புறமா நம்ம அளவெடுத்து வெட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு தைக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ இந்த பட்டியை பாருங்க, இப்படி நகத்தில் நல்லா கீறி விட்டுடுங்க. கீறி விட்டுட்டு இந்த லைனிங் கிளாத் இப்படி உள்ளே போயிடணும். இது மேலேயும் 1/4 இன்ச்சில் ஒரு படிமான தையல் போடுங்க. அடுத்தது இந்த பட்டிக்கும் அதே மாதிரி திருப்பி விட்டுடுங்க. நகத்தில் கீறி விட்டுடுங்க. லைனிங் கிளாத்தை உள்ளே வச்சு இப்படி 1/4 இன்ச்சில் ஒரு படிமான தையல் போடுங்க. இப்போ நம்ம இதை தச்சாச்சு ரெண்டு பட்டியையும். இப்போ இதை நம்ம கரெக்டான அளவுகளில் நம்ம இப்போ வெட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு உயரம் 3.25 இன்ச்சிலிருந்து 3.5 இன்ச்சு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம 3.25இல் மார்க் பண்ணுறேன் நான். உயரம் 3.25, நீளம் வந்துட்டு 9.5 இன்ச்சு இருந்துச்சு. அதனால் 9.5 இன்ச்சோட இங்கேயும் மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இங்கேயும் 3.25 வச்சுக்கலாம் நம்ம.
நடுவில் 3.25 இன்ச்சுக்கு ஒரே நேராக கோடு போட்டுட்டு நடுவில் ஒரு இன்ச்சில் இப்படி ஒரு வளைவு கொண்டு வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி கீழே வளைவாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அழகாக பட்டி வரும். சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பட்டியையும் ஒன்றா வச்சு கட் பண்ணுறேன். அப்போ தான் ஒரே அளவுகளாக இருக்கும் அப்படின்றதுனால ஒன்றா வச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பக்கமும் இருக்கிற பிசிறுகள், அந்த பக்கம் இருக்கிற பிசிறுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்து வச்சுக்கோங்க. இங்கேயும் ஒரு கட் கொடுத்துருங்க. இங்கே எதுக்கு கட் கொடுக்குறோம் அப்படின்னா இதுதான் ஊக்கு வைக்கிற இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஞாபகம் வரத்துக்காக இந்த கட் கொடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம டாட் பிடிச்ச ப்ளவுஸ் பிட்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஏதாவது பிசுறுகள் இருக்குது அப்படின்னு இருந்தால் நம்ம இந்த இடத்த லைட்டாக இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி விட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது கரெக்டாக நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. சரிங்களா? இப்போ வந்து இந்த பட்டியை நம்ம இது மேலே இந்த பகுதி மேல் பகுதி, இந்த பகுதி மேல் பகுதி, சரிங்களா? இந்த ரெண்டையும் ஒன்றா வைங்க. வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு அரை இன்ச்சில் தான் தையல் வரணும், அதுக்கு மேலே கொண்டு போயிடாதீங்க. இப்போது இந்த கப் டாட் இருக்குது இல்லையா, இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த துணி கப் டாட்டை இப்படி லைட்டாக ஒரு மடக்கு மடக்கி கொடுங்க. அது அப்படியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மடக்கி கொடுத்து ஃபினிஷிங் கொடுங்க. அடுத்தது இன்னொரு கப் டாட்டு டபுள் தையல் போடணும் அதுக்கு நம்ம. இப்போ இது அடுத்தது இதையும் பாருங்கள், இந்த ஓரத்தில் லைட்டாக இதை கட் பண்ணி எடுத்துட்றேன் நான். இதெல்லாம் கரெக்டாக நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கப்பு இப்படி இருக்குது. இந்த பட்டியை எடுத்துக்கோங்க. இந்த பட்டியை எடுத்துட்டு இந்த பட்டியினுடைய மேல் பகுதியும் இந்த ப்ளவுஸ்னுடைய மேல் பகுதியையும் இப்படி வைங்க. வச்சுட்டு ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதனுடைய கை வந்து கை தைக்கிறது, சைடு ஜாயின் பண்ணுறது எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போச்சுனாலும் வீடியோ உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கை வீடியோ வந்து நான் தனியாக கை சைடு ஜாயின் பண்ணுறது அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். நான் இதை ஓவர்லாக் பண்ணிவிட்டு இன்னொரு படிமான தையல் போடுவேன். இப்போ பாருங்கள், இதனோட கப் ஷேப் வந்து உங்களுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.